1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த திருமண வைபவத்தில் கால மாற்றத்திற்கு ஏற்றாற் போல எவ்வளவோ விஷயங்கள் மாறிவிட்டாலும் கூட பாரம்பரிய முறைப்படி ஒரு சில மரபுகள் இன்னமுமே பின்பற்றி வருது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படும் இந்த திருமாங்கல்யம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மஞ்சள் கயிறில் திருமாங்கல்யம் கட்டுவது, தாலி கட்டும் பொழுது 3 முடிச்சு போடுவது ரெண்டுமே முக்கியமானதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த திருமாங்கல்யத்தை இறைவனுக்காக வேண்டுதல் வைத்து சுவாமி உண்டியலில் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிறத குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. திருமாங்கல்யத்தை சுவாமி உண்டியல்ல செலுத்தலாமா செலுத்தக்கூடாதா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள் பரிகாரங்கள் அப்படின்னு வரும் பொழுது பல பேரும் திருமாங்கல்யத்தை, அதாவது தாலியை உண்டியலில் போடுவதாக பிரார்த்தனை செய்வாங்க. உதாரணமாக திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே வருது, அல்லது திருமண வாழ்வில் பிரச்சனை இருக்கு, களத்திர தோஷம் இருக்கு, கணவருக்கு உடல்நிலை சரியில்லை, கணவர் உடல்நிலை சீரானதும் என்னுடைய திருமாங்கல்யத்தை நான் தாலியை கோவில் உண்டியல்ல செலுத்துறேன் அப்படின்னு பலவிதமான வேண்டுதல்கள் நிறைய பேர் இறைவன்கிட்ட வச்சுக்கிட்டு அதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற குழப்பத்தோடு தான் இருக்கிறாங்க. அப்படி பல குழப்பங்கள் இருந்தாலும் கூட அந்த திருமாங்கல்யத்தை உண்டியல்ல செலுத்துவது சரியா தவறா அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். 1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த திருமாங்கல்யத்தில் கால மாற்றத்திற்கு ஏற்றாற் போல பல விஷயங்கள் மாறினாலும் கூட இந்த மஞ்சள் கயிறில் போடப்படும் மாங்கல்யம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு சடங்காகவே சொல்லப்பட்டிருக்கு. செலவே இல்லாமல் சில நூறு ரூபாயில முடியும் திருமணம் கூட கோடி கணக்கில் செலவு செய்து நடக்கும் திருமணங்கள் வரை தாலி கட்டுவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு சடங்காகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மணமகன் மணமகள் ரெண்டு பேருக்கும் பொருத்தமான நாளில் பலவிதமான கணக்கீடுகளின் அடிப்படையில் முகூர்த்த நேரம் கணக்கிடப்பட்டு எந்த காரணமாக இருந்தாலுமே கூட கழுத்தில் கட்டியிருக்கும் திருமாங்கல்யத்தை கோயில் உண்டியல்ல அல்லது காணிக்கையாக செலுத்துவதாக வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும் பட்சத்தில் அப்படி வேண்டிக் கொள்வது தான் நல்லது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை, மிகவும் நெருக்கடி கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த வேண்டுதலை வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறது தான் முக்கியம்.
அப்படி செய்வது தான் மிக சரியானதாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு பரிகாரமாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆன பெண்மணிகள் குடும்பம், அது மட்டுமல்ல கணவருக்கு இது போன்ற பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது ஒரு தவிர்க்கவே முடியாத சூழ்நிலையில செய்வதாக மட்டும் இருப்பது சிறப்பு அப்படின்னும், கழுத்தில் கட்டி இருக்கும் திருமாங்கல்யத்தை கழற்றி கோவில் உண்டியலில் கண்டிப்பாக போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தவிர்த்து விடுவது தான் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அணிந்திருக்கும் திருமாங்கல்யத்தை காணிக்கையாக செலுத்திவிட்டு மற்றும் ஒரு தாலி கட்டிக்கொள்வது, அப்படி இல்லைன்னா புதிய திருமாங்கல்யம் வாங்கி அணிவது, இந்த மாதிரி விஷயங்களை கூடுமானவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. தாலியை காணிக்கையாக செலுத்துவதாக வேண்டிக்கிட்டோன்னா அணிந்திருக்கும் தாலியை காணிக்கையாக கொடுக்கக்கூடாது. அதே போல ஒரு புதிய திருமாங்கல்யத்தை காணிக்கையாக அளிப்பது அப்படிங்கிறதான் மிக சிறப்பான விஷயம். கணவர் உயிரோடு அருகிலேயே இருக்கும் பொழுது அந்த தாலியை நிச்சயமாக கலட்டவே கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய மரபாகவே சொல்லப்பட்டிருக்கு. அது திருமாங்கல்யம் திருமணத்தன்று கட்டினால் கடைசி வரைக்கும் அப்படியே அது இருக்கணும். அதனால் அதனை உண்டியலில் போடுறேன் அப்படின்னு யாருமே வேண்டிக் கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது தான் மிக மிக ஒரு முக்கியமான கருத்தாகவே சொல்லப்பட்டிருக்கு. தீராத நோயில் அவதிப்படும் என்னுடைய கணவர் குணமாக வேண்டும் அப்படின்னு வேண்டாத பெண்கள் கிடையவே கிடையாது. அப்படி இறைவன் இறைவியிடம் வேண்டிக் கொள்ளும் பெண்கள் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அவங்க அடைய மகிழ்ச்சிக்கு சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்காது அப்படிங்கிறது தான் அந்த நிலைமையில் இருக்கும் ஒவ்வொருவரின் மனநிலையாகவே இருக்கும். மனம் குளிர வைத்த தெய்வத்திற்கு தங்களால் முடிந்த வகையில் நன்றி கடனை செலுத்துவாங்க. பிரார்த்தனை செய்து கொண்டபடி நிச்சயமாக வேண்டுதலை நிறைவேற்றவும் செய்வாங்க. அப்படி அவங்களுடைய கணவரின் உடல் நிலை குணமான பின் தங்க வேண்டியபடி கழுத்தில் உள்ள மாங்கல்ய கயிற்றில் உள்ள தாலியை கலற்றி உண்டியலில் போட்டு நன்றி கடன் செலுத்தும் பெண்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல் தாலியை போடுறேன் அப்படின்னு வேண்டிக் கொள்ளும் பெண் பக்தர்கள் இப்படி தான் அவங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றுறாங்க. ஆனால் நிச்சயமாக இது தவறானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல மறந்தும் கூட போட்டிருக்கும் திருமாங்கல்யத்தை கழட்டி இறைவனின் கோவில் உண்டியல்ல போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கூடுமானவரை புதியதாக திருமாங்கல்யம் வாங்கி அதை காணிக்கை செலுத்துவது தான் மிக மிக நல்லது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். போட்டிருக்கும் திருமாங்கல்யத்தை கழட்டி உண்டியல்ல போடணும் அப்படின்னு எந்த இறைவனும் எந்த இறைவியும் கேட்டதாக சரித்திரமே கிடையாது. அதனால் அப்படி போடணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. திருமாங்கல்யம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவித்திரமானது.
மங்களகரமானது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனை எக்காரணம் கொண்டும் யாருக்காகவும் கலட்டவே கூடாது அப்படின்னும், இது நாள் வரை அப்படி ஒரு வேண்டுதல் நம்ம வைத்திருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக புதியதாக ஒரு திருமாங்கல்யம் வாங்கி அதை போட்டு விடுவது சிறப்பு. ஆனால் இனிமேல் அப்படி ஒரு வேண்டுதலை வைக்காமல் பார்த்து கொள்வது அப்படிங்கிறது தான் மிக சிறப்பான விஷயம். அதுதான் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வு வாழணும் அப்படின்னா இறைவனிடம் முடிந்தளவு பிரார்த்தனை, அதுவும் உடலை வருத்தி செய்யும் பிரார்த்தனையை மட்டும் முன்வைத்தாலே போதும், வாழ்வு மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி திருமாங்கல்யத்தை உண்டியலில் செலுத்தும் பிரார்த்தனையை கூடுமானவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இறைவனை போய் வேண்டி இதை செஞ்சுடு, நான் என்னுடைய திருமாங்கல்யத்தை கழட்டி போட்டுறேன் உண்டியல்ல அப்படிங்கிற ஒரு தவறான வேண்டுதலை இறைவனிடம் வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமாங்கல்யம் அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமானது. அது எப்பையும் கழட்டாமல், அதனை கழட்டாமல் தொடர்ந்து கழுத்திலேயே இருக்கும்படி பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் பார்த்தோன்னா குளிக்கும் பொழுதும் தூங்கும் பொழுதும் அதை கழட்டி விடுவதை நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அதுவும் மிக மிக தவறு. இறைவனுக்கு கொடுக்கப்படும் முக்கியம் எவ்வளவு நம்ம கொடுக்குறோமோ அந்த முக்கியத்துவத்தை நாம் கழுத்தில் அணிந்திருக்கும் திருமாங்கல்யத்திற்கும் கொடுத்து அதை கண்களாக ஒற்றி இறைவனாகவே பாவித்து நாம் அதை வணங்கி வந்தோனா நிச்சயமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் கிடைக்கப்பெற்று தீர்க்க சுமங்கலியாகவே வாழலாம். திருமாங்கல்யத்தை உண்டியலில் போட்டா கணவரின் உடல் நலம் நலமடைந்துவிடும் அப்படிங்கிறதுல நிச்சயமாக தவறான ஒரு எண்ணத்தை வளர்த்து கொண்டு அந்த மாதிரி வேண்டுதலை தவிர்த்து விட்டு திருமாங்கல்யத்திற்குரிய மரியாதையும் மதிப்பையும் கொடுத்து அதனை நம் பொக்கிஷமாக பாதுகாத்தோனா நிச்சயமாக நம் வாழ்வு சிறக்கும், கணவரின் அந்யோன்யம் பெருகும், கணவரோடு தீர்க்க சுமங்கலியாக நித்திய கல்யாணியாகவே வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.